நடிகர், திரைப்பட இயக்குனர், பின்னணி பாடகர், திரைக்கதை ஆசிரியர்னு பன்முக திறமை கொண்டவர் தான் venkat prabhu. இசையமைப்பாளர் கங்கை அமரனுடைய மகனா இருக்கக்கூடிய இவர் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு அப்படின்ற படத்தை இயக்கி இருக்காரு. அந்த படத்துடைய ரெண்டாவது பாகமும் வெளியாகி கலவையான விமர்சனம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில இந்த திரைப்படத்துடைய மூன்றாவது பாகம் உருவாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இசைஞானி இளையராஜாவுடைய சகோதரனான கங்கை அமரன் கரகாட்டக்காரன் அப்படின்ற வெற்றி படத்தை எடுத்திருந்தாரு. அந்த படத்தை தியேட்டர்ல ஓராண்டுக்கும் மேல ஓடி சாதனை படைச்சிருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்தே அடுத்து பல படத்தையுமே இயக்கி இருக்காரு. இவருடைய மூத்த மகனான venkat prabhu ஆரம்பத்துல சில படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த நிலையில இயக்குனரா களமிறங்கி சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு அப்படின்ற படத்தை இயக்கியிருந்தாரு. அந்த படத்தை எஸ்பிபி சரண் வந்து தயாரிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த படத்துல மிர்ச்சி சிவா, ஜெய், நிதின் சத்யா, அரவிந்த் ஆகாஷ், பிரேம்ஜி அமரன், அஜய் ராஜ், விஜய் வசந்த், பிரசன்னா, ரஞ்சு, கார்த்தி, அருண், விஜயலட்சுமி, கிறிஸ்டின் செட்டக், இளவரசு, சம்பத்குமார்னு பலருமே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா, பிரேம்ஜி அமரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைச்சிருந்தாங்க. கலகலப்பான நகைச்சுவை திரைப்படமான இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல பெரிய அளவு வசூல அள்ளி இருந்துச்சு. அந்த படத்து மூலியமா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்ட venkat prabhu ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமான மங்காத்தாவை இயக்கியிருந்தாரு. இதுல அஜித் குமார், அர்ஜுன், த்ரிஷா, வைபவ் ஆகியவங்களும் நடிச்சிருந்தாங்க. அஜித்துடைய ஐம்பதாவது படமான இந்த படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாவும் மாறி இருந்துச்சு. அதை தொடர்ந்து கார்த்தியோட நடிப்புல பிரியாணி, சூர்யாவோட நடிப்புல மாஸ், அதுக்கு அடுத்ததா சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு அப்படின்ற படத்துடைய ரெண்டாவது பாகம் மாநாடுன்னு அடுத்தடுத்ததா பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருந்த venkat prabhu சமீபத்துல தளபதியை வச்சு GOAT படத்தை இயக்கியிருந்தாரு. அந்த படமுமே மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருந்துச்சு. இந்த படத்தை தொடர்ந்து சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு திரைப்படத்துடைய மூணாவது பாகத்தை எடுக்கிற முடிவுல venkat prabhu இறங்கி இருக்கிறதா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனா இது குறித்து எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வ தகவலுமே வெளியாகல. ஒருவேளை மூணாவது பாகம் உருவாகிற பட்சத்துல முதல் பாகத்துல நடிச்சிருக்கக்கூடிய பிரபலங்களை வச்சே இந்த பாகத்தையும் எடுப்பாரா, இல்ல புதிய நடிகர்களை வச்சு இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கதையை இயக்குவாரா அப்படின்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போல சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.